கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுக்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் கண்களை மூடி தேவனை நோக்கி நாம் பார்ப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கன்மலையும் சிகரமானவரே, நீர் காண்கிற தேவன் அப்பா. ஆண்டவரே, ஆதியிலே வார்த்தை இருந்து அந்த வார்த்தை தேவன், அந்த வார்த்தை தேவனாய் இருந்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, வெளிச்சம் உண்டாக வெளிச்சம் நல்லது என்று கண்டீர்ப்பா தகப்பன். இந்த காலை நேரத்தில் பிள்ளைகளோட வெளிச்சமாக இருக்கிறது. ஆண்டவரே, பிள்ளைகளோடு பேசுங்க ராஜா. நீ வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்க சொன்னீங்களப்பா. எங்களோடு இடைப்பட்டும் இயேசுவை எங்கள் வெளிச்சத்தில் கொண்டு நடத்தி சொல்லு. இந்த ஜெபத்தை இயேசுவின் மூலம் ஏறெடுக்கும் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். வேதாகமத்தை திறந்து எடுத்து வாசிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம், அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஒன்று. ஆரம்பத்திலே துரிதமாக கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. இப்போ ஆரம்பத்தில் கிடைக்கிற ஆசீர்வாதம். சோதர அருமையான தேவ பிள்ளைகளே, ஆரம்பத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ஜெபம் பண்ணால் உடனே என்ன பண்ணுவோம்? எல்லாம் கிடைக்கணும்னு பார்ப்போம். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணார்? சில அதை காலங்கள் எடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் கூட உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ நாட்களாக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? அந்த ஜெபத்துக்கு பதிலே வரமாட்டேங்குது பாஸ்டர், நான் என்ன பண்ண தெரியல, சீக்கிரத்தில் நடந்தால் அற்புதம் நடக்கும், சீக்கிரம் நடந்தால் எனக்கு இந்த பிரச்சனைலாம் மாறும்னு சொல்லிங்களா? கலங்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆண்டவருக்காக நீங்கள் காத்துருங்க. ஸ்தோத்திரம். நான் பைபிளில் எழுத விட்டுருக்கு, யோசேப்பு என்ற ஒரு அருமையான தேவனுடைய மனிதன், அவன் பார்த்தா ஆண்டவனுக்கு தரிசனம் கொடுத்தார். அவன் நினச்சான், நம்ம ஆண்டவர் உடனே என்ன பண்ணுவார், என்ன சொல்லி சுற்றி நட்சத்திரங்களாம் அவனை வணங்குது, எல்லா கட்டுகளும் வணங்குது. உடனே என்ன பண்ணிட்டான், உடனே அந்த அந்த தரிசனம் நிறைவேறும்னு சொல்லி என்ன பண்ணுறான், அவன் காத்துக்கிட்டு இருந்தான். நடந்த சம்பவத்தில் அவனுக்கு குழியில் அனுபவம், குழியில் தள்ளி விட்டான். எல்லாரும் தெரியும். அதுவும் இருக்கிறவங்க, கூட பிறந்தவங்க, சொந்த பந்தங்கள் எல்லாமே என்ன பண்ணுது, அவனுக்கு எதிர்மறையாக காணப்பட்டது. அவன் விற்கப்பட்டான், சிறைச்சாலை தள்ளப்பட்டான். உண்மையாக வாழ்ந்தான், பரிசுத்தமாக வாழ்ந்தான். சொல்கிறாங்க, நான் உண்மையாக இருந்தேன், பரிசுத்தமாக இருக்கிறேன், நீதியாக இருக்கிறேன், இந்த காரியம் எனக்கு சீக்கிரம் நடைமாற மாட்டேது. யோசேப்பு அப்படி தான். ஆனாலும் வசனம் சொல்லுகிறது, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். அது ஒருவேளை அவன் துரிதமாக கிடச்சிருந்தா அந்த ஆசை அவனுக்கு என்ன பண்ணாங்க, அவன் தெரிஞ்சிருக்கார்.
அவன் பாருங்க, ஆண்டவர் அவன் படிப்படியாய் படிப்படியாய் அந்த நாட்கள் வரும். எல்லா இடத்திலும் பயங்கரமான பஞ்சங்கள் வந்த பொழுது யோசேப்பு தேவன் அந்த தரிசனத்தை கொடுத்தன. அந்த தரிசனம் எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு என்ன பண்ணுதுங்க, அது நிறைவேறணும்னு அவனுக்கு சிறந்த மகிழ்ச்சி. உடனே என்ன பண்ணுவான், அவன் கூட பிறந்த சகோதரனை பார்க்கணும், சொந்த பந்தம் பார்க்கணும், தாய் தகப்பனை பார்க்கணும். அவனுக்கு என்ன பண்ணும், ஒரே ஆவலோடு கடை காத்துக்கிட்டு இருந்தான். அவன் பார்க்கும் பொழுது ஆமே சோதரன் பெருமகிழ்ச்சி அடைகிறதை நான் பார்க்க முடிகிறது. ஆமே, ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபு அந்த யோசேப்பு பார்த்தோன்னே போன உயிர் திரும்பி வந்து போட்டு பெருமூச்சு அடைந்து என்ன பண்றான், யோசேப்பு உயிரோடு இருக்குன்னு சொன்னேன். அவன் என்ன பண்ணான், யாக்கோபு யாக்கோபு பெருமூச்சு அடைந்து என் பிள்ளை உயிரோடு இருக்கிறானா அப்படின்னு சொல்லி அந்த சந்தோஷத்தை நாம் பார்க்க முடிகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, சில காலங்கள் நேரங்கள் எடுக்கலாம், அதெல்லாம் என்ன பண்ணாதீங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆனால் நிச்சயமாய் கிடக்கும், முடிவிலே அது விளங்கும், அது தாமதிக்காது, அது பொய் சொல்லாது. அதற்கு நீங்க காத்திருங்க. குறித்த காலத்தை தரிசனம் உங்களுக்காக வைக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் அது நிறைவேறும் என்பதை நீங்க மறந்து விடாதீங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உங்க ஜெபத்துல அதான் சொல்ற ஆண்டவர், துரிதமாய் கிடைக்கிற ஆசீர்வாதம் அது என்ன பண்ணாதுங்க, அது தங்காது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகுது. வசனத்துல முப்பத்தெட்டு வருஷம் எத்தனை வருடங்களுக்கு பிறகு என்ன பண்ணார் ஆண்டவனை, அதுக்கு முன்னாடி அவன் சுகமாயிருக்கலாமே. உடனே அப்படின்னா முப்பத்தெட்டு வருஷமா வியாதியை கிடந்தேன், அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில நிச்சயமாய் நான் செய்கிற ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் நடைபெறும். சில தாமதிக்கும், அது என்ன பண்ணாது, அது விளங்கும். அதுக்கு என்ன பண்ணு, நீ காத்திருக்க வேண்டும். எதில் காத்திருக்கணும்? ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவருக்காய் காத்திருந்து பொறுமையோடு கூட இருந்து வாக்குத்தத்தங்களை ஆசீர்வாதங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எடுத்து வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம், ஏசாயா நாற்பது, அதில் பாருங்க இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று வாசிப்போம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குது பாருங்க. இருபத்தி ஒன்பது பாருங்க, நாற்பதுல இருபத்தி ஒன்பது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள் சோர்ந்து போவார்கள். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த கழுகு பாருங்க, அந்த மலையில போய் உச்சியில உட்காந்து என்ன பண்ணுமா, அது வயதான பிறகு தன்னுடைய சிறகுகளை அதான் என்ன பண்ணா பிடுங்கி போடுமா. அந்த நெகங்கள் முளைப்பதற்கு வரைக்கும் அந்த சிறகுகள் அது வளர வரைக்கும் என்ன பண்ணுமா, அது ஒரு ஆளே இல்லாத நடமாட்டத்துல ஒரு உயர்ந்த மலையில போய் என்ன பண்ணுமா, அமர்ந்திருந்து என்ன பண்ணுமா, அது காத்திருக்குமா. அருமையா தேவ பிள்ளைகளே, நீங்களும் ஆண்டோட சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது, ஆண்டோட சமூகத்திலே தனித்திருக்கும் பொழுது, அதுக்கு பிறகு அந்த சிறகு என்ன பண்ணுவான், அந்த கழுகு முளைக்கு முளைக்க அப்படி ஆரம்பிக்குமா. முளைத்த உடனே செட்டைகளை அடித்து உயிரை எழும்பு அழகாக புதிய சிறகுகள், புதிய கழுகு படிச்சோன்னா அழகாக அது பலர்ந்து வரந்து, ஆமாம், அது அப்படியே என்ன பண்ணும், சுற்றி வரும். இந்த நாளிலும் கூட துரிதமாய் கிடக்கிற ஆசீர்வாதம். ஆனால் நீ கர்த்தருக்கு நீ காத்திருக்கும் பொழுது புதிய பலன் அடைந்து, ஆமே கழுகுகளை போல செட்டைகள் அடித்து, ஆமே உயர எழும்பக்கூடிய கர்த்தருடைய வல்லமை நிச்சயமாய் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அற்புதத்தில் உங்கள் வாழ்க்கையில சீக்கிரத்தில் அற்புதம் செய்வார். ஆண்டவர் சமூகத்தில் காத்திருங்க, நிச்சயமாய் அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. சீக்கிரம் நடக்கும்னு சொல்லாதீங்க, நிச்சயமாக நடக்கும். அதை காத்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. நாம் ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, துரிதமாய் கிடைக்கிற ஆசீர்வாதம் அது தங்காது எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பிள்ளைகள் ஏக்கத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, பாரத்தோடு கூட இருக்கிற உடைய பிள்ளைகளை கூட அந்த காலை வேளையிலே நினைவு கூறுகிற தெய்வமே, உங்களுடைய பிள்ளைகள் எதற்காய் காத்திருக்கிறார்களோ ஆண்டவரே சோதரம், அது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை என்று பாரத்தோடு அந்த சொல்லிங்க பார்த்து சீக்கிரமா நான் என்ன பண்ணுவேன், நான் எனக்கா நீங்க காத்திருந்தீங்கன்னா நிச்சயமா அந்த பலனை பெறுவேன் என்று சொன்னீங்களப்பா. அந்த ஆசீர்வாதம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு துரிதமாய் கிடக்கிற ஆசீர்வாதத்தை எத்தனை பேர் ஆண்டவரே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனா நீங்க கொடுக்கிற ஆசீர்வாதம் அது தங்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுல இடரல் இல்லை. ஆமே சோத்திரம், அதுல போராட்டம் இல்லை. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களை எழும்ப நிலமுழந்தாக்குவார் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீரா. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த ஜெபத்தை இயேசுவின் மூலம் ஏறெடுக்கிற நல்ல பிதா.